யூடியூப்பில் வந்து நிறைய பேர் வீடியோ போடுறாங்க, ஜோதிடர்ன்ற பேரில் போடுறாங்க. சம்மந்தமே இல்லாமல் சில நேரம் ஆன்மீக தகவல்களை ஜோதிட தகவல்ன்ற பேரில் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நான் நிறைய நேரம் கோவப்படுறதை தான் பார்த்துருப்பாங்க மக்கள். நான் இந்த சேனலில் இல்லை, இன்னொரு சேனல் வச்சுருக்கேன், அதில் நிறையா தடவை நான் கோவப்பட்டிருக்கேன். ஏன் கோவப்படுறேன் அப்படின்னா, எனக்குன்னு ஒரு இயல்பு இருக்குது, அதில் வந்து நான் சரியாக இருக்கணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது, எந்த விஷயத்தையும் மிகைப்படுத்தி சொல்லக்கூடாது, ஆய்வு பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு ஒரு விஷயத்தை ஏன் எதுக்குன்னு ஆய்வு பண்ணணும், ஆய்வு பண்ணி ஒரு முடிவை கண்டுபிடிச்சி அதை தான் நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த மாதிரி எனக்கு நிறையா கொள்கைகள் இருக்குது. ஆனால் அவங்க வந்து வெறுமனே பார்க்க வைக்கணும் அப்படின்றதுக்காண்டி மிகைப்படுத்தப்பட்ட விஷயங்கள், இல்லாத விஷயங்களை தலைப்பை வச்சு பேசும்போது எனக்கு கோபம் வருகிறது. இப்போ எனக்கு அந்த கோபம் வந்து எப்படி மாறிடுச்சுன்னா, மக்கள் எதை விரும்புகிறாங்களோ அதை அவங்க கொடுக்குறாங்க. அப்போ வந்து பார்வையாளர்களும் அதில் பங்கு இருக்குது, அவங்களுக்கு பங்கு இருக்கும் பட்சத்தில் இதில் கோவப்படுறதுல பயன் இல்லை அப்படின்றாலும், எங்களுக்கு எங்கள் குரு ஆலோசனை அறிவுரை சொல்லியிருக்காரு, அதை நான் இதில் கொஞ்சம் சொல்லிக்கிறேன்னு நினைக்கிறேங்க. எங்களோட பாடப்புத்தகத்தில் நிறைவான பகுதியில் ஒரு 8 நலம் கொடுத்துருக்காங்க. பிரபஞ்ச நலம், உடல் நலம், மனநலம், அறிவு நலம், பண்பு நலம், பொருளாதார நலம், சமூக நலம், ஆன்மீக நலம். முதல்ல பிரபஞ்ச நலம். நம்ம வந்து வானில் இருக்கிற கோள்களை வச்சு ஆய்வு பண்ணுறதுனால அதோட நமக்கு ஒரு இணக்கமான ஒரு விஷயம் இது இருக்கணும், சிந்தனை இருக்கணும் அப்படின்றது. அது ஜோதிடத்தை கற்றுக்கும் போதே அது ஆரம்பிச்சிருது. அப்புறம் உடல் நலம், நம்ம உடம்பு மனசு, இங்கே மனநலம் கொடுத்துருக்காங்களா, இதெல்லாம் நல்லா வச்சுக்கணும். அப்புறம் பாருங்கள் அறிவு நலம், கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர ஆராய்ந்து அறிவதே மெய். அது வந்து நல்லா ஆய்வு பண்ணிக்கணும் எதையுமே அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பண்பு நலம். அப்புறம் பொருளாதார நலம் ரொம்ப முக்கியம் எல்லாருக்குமே. அருள் இல்லாருக்கு அவ்வுலகு இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகு இல்லை. அப்புறம் சமூக நலம், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். திருக்குறளை நிறைய இடங்களில் உதாரணமாக எடுத்துக்கிறாரு எங்கள் ஐயா. ஆன்மீக நலம். இப்போ 8 நலங்கள் என்னென்னு விளக்கம் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமும் சில விஷயங்கள் சொல்லியிருக்கார். உண்மை பேசுங்கள், தர்ம வழியில் செல்லுங்கள், கல்வியை கைவிடாதீர்கள் அப்படின்ட்டு வரிசையாக நிறைய தீமை விளைவிக்காத செயல்களை நீங்கள் செய்ய வேண்டும், நற்பண்புகளை வளர்க்கின்ற செயல்களையே நீங்கள் செய்ய வேண்டும், மற்றவற்றை செய்யக்கூடாது அப்படின்னு நிறையா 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 கிட்டத்தட்ட 18 வகையான விஷயங்களை சொல்லியிருக்காரு. அப்புறம் என்ன சொல்லியிருக்காரு, ஒரு மருத்துவரிடம் நோயாளி வருகிறார், உடனே மருத்துவர் எப்படி அவரோட நோய் பார்த்துக்கிறாரு அதை பற்றி. அதுக்கப்புறம் ஒரு வக்கீல்கிட்ட ஒரு குற்றவாளி வரும்போது அவரை விடுவிக்கவோ இல்லை தண்டனை குறைவாக வாங்கி தர்றதுக்கோ வக்கீல் எப்படி முயற்சி பண்ணுறாரோ அதே மாதிரி ஒரு ஜோதிடரும் அவர்கிட்ட ஒருத்தர் ஒரு ஜாதகர் வந்து ஜாதகத்தை கொண்டு வரும்போது அதை நல்லா ஆய்வு பண்ணி அதில் உள்ள சாதக பாதங்களை எடுத்துகிட்டு வெறுமனே பலன் உரைக்கிறது மட்டும் செய்யாமல் அவருடைய துன்பங்களை நீக்கிறதுக்காக இறைவன்கிட்ட மன்றாடணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு சொல்லியிருக்காருங்க. அப்புறமும் விடலை, அசுப பலன்களை உயர்வாக சொல்லக்கூடாது, அதிகமாக பயமுறுத்துகிற மாதிரி சொல்லக்கூடாது, அதே நேரத்தில் அதிர்ஷ்ட பலனையும் மிகப்படுத்தி சொல்லக்கூடாது, எதையுமே என்ன இருக்கோ அதை நிதானமாக சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்க மன ரீதியாக கஷ்டப்பட்டால் கூட அதை நம்ம ஆறுதல் வார்த்தைகளெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே தான் ஜோதிடர் ஒரு கலங்கரை விளக்கம், அவர் வழிகாட்ட வேண்டும். ஜோதிடர் ஒரு பல்கலைக்கழகம், அவர் தொடர்ந்து படிக்கவும் ஆராய்ச்சியில் ஈடுபட வேண்டும். ஜோதிடர் ஒரு வழக்கறிஞர், அவர் இறைவனிடம் தன் நண்பருக்காக வாதாட வேண்டும். ஜோதிடர் ஒரு மருத்துவர், அவர் ஜாதகரின் மனநோய் தீர ஆறுதல் தர வேண்டும். ஜோதிடர் ஒரு அறவாணர், அவர் அறப்பணிகளுக்காக தன் வருமானத்தில் ஒரு பகுதியை செலவிட வேண்டும். ஜோதிடர் ஒரு நூலகர், அவர் தன்னிடம் பல ஆராய்ச்சி நூல்களை வைத்திருக்க வேண்டும். ஜோதிடர் ஒரு ஆசிரியர், தான் அறிந்தவற்றை மற்றவர்களுக்கு கற்றுத்தர வேண்டும். அவர் ஒரு அமைச்சர், தன்னை நாடி ஒருவருக்கு மதியுக மந்திரியாக திகழ வேண்டும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அப்புறம் நிறையா மனித வாழ்வில் துன்பங்களை காரணமாக கர்மகாண்டம், நம்ம ஜாதகம் பார்க்குறோம்ல அது பேர் கர்மகாண்டம். நம்ம ஜோதிடர் மட்டும் கிடையாது, தெய்வீகர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இதுவரை கசடர கற்ற நீங்கள் இனி நிற்க அதற்கு தகவென வாழப்போகிறீர்கள் அப்படின்னு நிறைய அவர் சொல்லி நம்ம கண் பணிச்சிரும். இந்த அவ்வளோத்தையும் நம்ம இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ரெடி பண்ணி அழுதுட்டேன், அதனால இப்போ ரெண்டாவது இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். அந்த அளவுக்கு ஒரு தரமான குரு, ஒரு உயர்வான ஒரு உன்னதமான குரு கிடச்சிருக்காரு. அதுவும் பெண்ணாகிய எனக்கு கிடச்சிருக்காரு. அப்போ எனக்கு இந்த சமூகத்தில் ஜோதிடத்தின் பேரில் ஆன்மீகத்தின் பேரில் நடக்கிற விஷயங்கள் தப்பாக இருக்கும்போது கோபம் வரதான் செய்யும். நன்றி, வணக்கம்.